Welcome to Dcr Properties. இன்றைக்கி என்ன ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, 2.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1500 ஸ்கொயர் ஃபீட் இருக்க ஒரு 3 BHK வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டம் ஒத்தக்கால் மண்டபங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. உள்ளே என்ட்ரான்னா 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்து மெயின் டோர் வச்சுருக்காங்க. உள்ளே என்ட்ரான்னா 16க்கு 16ங்கிற ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. ஹால்லேருந்து அப்படியே இன்னர் ஸ்டேர் கேஸ் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அப்படியே சைட்டோட சவுத் வெஸ்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமுங்க. ஹால்லேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு கிச்சன் கம் டைனிங்க. கிச்சன்லேயே பார்த்தீங்கன்னா ரூஃப் வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. மெட்டீரியல்ஸ் எல்லாம் கொஞ்சம் பிராண்டட் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஜிஎம் சுவிட்சு, குந்தன் ஒயரு. அப்படியே வெளியே வந்தோம்னா, கிச்சன்லேருந்து வெளியே வந்தோம்னா வெளியே ஒரு அவுட்ரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. பில்டிங்கோட வாலுக்கும் அவுட்ரு காம்பவுண்டுக்கும் நல்ல ஒரு 3.5 அடி ஸ்பேஸிங் கொடுத்துருக்காங்க. நல்லா 2 பேர் நடந்து போயிட்டு வர மாதிரி ஸ்பேஸிங் கொடுத்துருக்குறாங்க. வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்ரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. சைட்டோட சவுத் வெஸ்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் மாஸ்டர் பெட்ரூமுங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமுங்க. First master bedroom. இந்த பெட்ரூமோட சவுத் ஈஸ்ட் கார்னரில் அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. 3க்கு 6ங்கிற சைஸில் ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க.
அப்படியே ஹால்லேருந்து இன்னர் ஸ்டேர்கேஸ் வழியில் மேலே போனோம்னா மேலே 2 பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா 500 ஃபீட் போர்வெல் கொடுத்துருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு தாங்க. இது வந்து செகண்ட் மாஸ்டர் பெட்ரூமுங்க. 10க்கு 16ங்கிற சைஸில் இருக்க செகண்ட் மாஸ்டர் பெட்ரூமுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சவுத் ஈஸ்ட் கார்னரில் கீழே இருக்க மாதிரி அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க.
நாங்கள் இந்த ஃபோட்டோ வந்தால் ஸ்பாட்டில் வந்துடுவோம்.
அதே மாதிரி கீழே இருக்க சைஸ் மாதிரியே தாங்க 3க்கு 6 சைஸில் ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க.
அவன் போடுவான்.
வெளியே வந்தோன்னே தேர்டு பெட்ரூமுங்க. மூணாவது பெட்ரூம் 10க்கு 16ங்கிற சைஸில் அது ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. இந்த வீட்டில் என்ன ஒரு ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறது 3 BHKங்க. 3 பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமுங்க. 3 பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட்டும் 3க்கு 6ங்கிற சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. இப்படி வெளியே வந்தால் ஓப்பன் டெரஸ் தாங்க. மேலே ஃப்ளோர் எடுக்கிறனால எடுத்துக்கலாங்க. அதுக்கான ப்ரொவிஷன் பில்லரில் கொடுத்துருக்காங்க. அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணுறனால பண்ணிக்கலாங்க. மேலே வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. Thanks for வாட்சிங்.